இங்க பேசும்போது ரொம்ப தீர்க்கமாகவும் தெளிவாகவும் பாஜக மேல நிறைய விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஒரு மதவாத சக்தி, பிரிவினைவாத சக்தி, நீங்க பெரியார், அண்ணா உள்ளிட்ட மதிப்பிற்குரிய தலைவர்களை அவதூறு செய்வது, அவமரியாதை செய்வதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது, மற்ற மாநிலங்களில் செய்வது போன்ற ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாதுன்னு கடுமையான விமர்சனங்கள். ஈவன் அது திமுகவையும் நோக்கி அந்த விமர்சனங்கள் இருக்கு. ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்னு தெளிவுபடுத்துற இடத்துல அதிமுக மட்டும் vijay வந்து ரிசர்வ் பண்ணி வைக்கிறாரா? அதிமுக தொடர்பான எந்த விமர்சனங்களையும் முன்வைக்காம ஒரு ரிசர்வ் பண்றது அப்படிங்கிறது ஒரு ஃபியூச்சர் அலைன்ஸ்க்கான ஒரு வெயிட்டிங்கா அப்படிங்கிற கேள்வி எழுது. திரு thirumavalavanுடைய சந்தேகமும் அதனை ஒட்டியதாகத்தான் இருக்கு.
சார், இப்போது அவர் ரொம்ப கிளியர் அஜெண்டா வந்து சொல்லியிருக்காரு.
ம்
நாங்கள் யாரோடும் வந்து கூட்டணி போகல, இப்போ சொல்லலை, முதல் மாநாட்டிலே வந்து சொல்லிட்டாங்க யாரோடும் நாங்கள் கூட்டணி போகல, எங்கள் தலைமையில் கூட்டணி, எங்களோட கொள்கைகளை ஏற்றுட்டு யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் தான் பங்குன்னு. அங்கே தான் வந்து சிக்கலே வந்து உருவாச்சு.
ம்
என்னென்னா இவங்க பலகாலமாக, இப்போ ஐயா சொன்ன மாதிரியே பலகாலமாக வந்து இவங்க சொல்லிட்டு இருந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இது வந்து ஓப்பன் தான், இது வந்து வெறும் விசிகாவுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது இல்லை.
சரி.
தமிழக அரசியலில் அரசியலில் பார்த்தீங்கன்னா இரு துருவ அரசியலாக திமுக அண்ணா திமுக வந்து இரண்டு திராவிட கட்சிகளும் வந்து இங்கே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வந்து கொடுக்கவே இல்லை.
ம்
மத்தியில் வந்து கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்றது தான் இவங்களோட கொள்கையாக இருக்கும்போது, அப்போ புதுசாக ஒரு பிளேயர் வந்தாங்கன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது நல்ல விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதுதான் ஜனநாயகம் கூட.
ம்
ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ thiruma வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் காட்டுறாரு, அவங்கள வந்து எதிர்க்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ நான் திருப்பி கேட்குறோம், இதே திமுக கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து திமுக வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க, மக்கள் போராட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க, வலுவாக வந்து களத்தில் வந்து போராடுறாங்க.
ம் ம்
அந்த நிலை வந்து இன்னைக்கு இது வந்து விசிகா எடுக்குதான் நாங்கள் திருப்பி கேட்டால் எப்படி இருக்கும்? அது வந்து மன வருத்தமாக தான் இருக்கும்.
ம் ஏன் இப்போ சமீபத்தில் மாநாட்டிலெல்லாம் வந்து இங்கே கொடியேற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, மாநாட்டுக்கான அனுமதி பெறுவதில் நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு வெளிப்படையாக தானே பேசினாங்க.
அவங்களோட கட்சி சொல்கிறாங்க சார். இன்னைக்கு கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ்ஸில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் திமுக காரன்னு கேட்டதுக்கு அண்ணனுக்கு கோவம் வருது.
ம் ம் ஒரு கட்சி தலைவர் ஆ
அது உண்மையிலேயே வந்து கேட்கக்கூடாது தான். அது இல்லை, ஒரு கட்சி தலைவரை பார்த்து கேட்கக்கூடாது இல்லைங்களா? இதை நம்மளும் வந்து ஒப்புக்கொள்கிறோம். இது வந்து நிச்சயமாக தவறான ஒரு போக்கு தான்.
ம்
அதே கோபம் தான் திரு vijay அவர்களுக்கு வரும், தவெகவுக்கு வரும். நீங்கள் ஏன் வந்து அதிமுக வந்து சாப்காரனா பார்க்குறீங்க?
ம்
ஏன்னா அதிமுக வந்து விமர்சனம் பண்ணுறதில்லை. இன்னைக்கு வரும் திரு vijay அவர்களை பெருசாக விமர்சனம் பண்ணல.
ம் அதனால நீங்களும் பண்ண மாட்டீங்க.
இல்லை இல்லை சொல்கிறேன் சார், நம்ம வந்து யதார்த்தத்தை நான் சொல்கிறேன்.
ம்
இந்த யதார்த்தத்தை நம்ம சொல்கிறோம். இப்போ ஐயா சொன்ன மாதிரி அவங்க ஆளுங்கட்சியாக இல்லை, மக்கள் ஏற்கனவே அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க.
ம் இல்லை, அதுதான் அதுதான் திரு thirumavalavanும் கேட்கிறார்.
அவங்க பெருசாக இங்கே விமர்சனம்
நீங்க அதி இப்போ ஆளும் கட்சியை எதிர்த்து அரசியல் செய்வதுதான் ஒரு கட்சியினுடைய வியூகம் அப்படிங்கிற வகையில சரியா இருக்கலாம். சரி, அதிமுக மேல உங்க மதிப்பீடு என்ன? அதிமுகவை நீங்க என்னவா பாக்குறீங்க? அவர்கள் எதிரியா இல்லையா? எந்த பட்டியலில் நீங்க அதிமுகவை வச்சிருக்கீங்கிறத தெளிவுபடுத்துங்கன்னு கேட்கிறார். அதை கிளாரிஃபை பண்றதுல என்ன சிக்கல் இருக்க முடியும்?
சார் இல்லை சார், இரண்டு திராவிட கட்சிகளும் ஊழல் கட்சிகள் தான், இதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இரண்டு கட்சிகளும் எதிர்த்து தான் இன்னைக்கு அவர் வந்து களத்தில் இருக்கார்.
திமுகவும் எதிர்த்திருக்காரு, அண்ணா திமுக எடுத்திருந்தாலும் இன்னைக்கு களத்தில் இருக்கிறது திமுக தான். அதனால அவங்களோட எதிர்ப்பு வந்து வலுவாக உங்களுக்கு தெரியலாமன்னு அண்ணா திமுக வந்து எதிர்க்காம இல்லை, அண்ணா திமுக வந்து பேச வேண்டிய அவசியம் தேவையில்லைன்னு நினைக்கிறாரு. நீங்கள் எலெக்ஷன் டைம்ல பாருங்க, ரெண்டு பேரையும் அவர் சரிநிகராக தான் வச்சு சமர் பண்ணுவார்.
ம்
ஸோ இது வந்து தேவையில்லாத பா பார்வையாக தான் நான் வந்து பார்க்குறேன்.
இல்லைங்க, கூட்டணி குறித்த முடிவுகளை எடுப்பதற்கான அதிகாரத்தை முழுமையாக தலைவர் விஜய்க்கு கொடுக்கக்கூடிய தீர்மானம் இந்த இந்த செயற்குழுல நிறைவேற்றப்பட்டது.
சரி, எல்லா கட்சியிலுமே தலைவருக்கு தான் சார் கொடுப்பாங்க அதிகாரம்.
அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? இல்ல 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 அது அது வழக்கமான ஒண்ணுதான். நீங்க சொல்ற மாதிரி ஒரு செயற்குழுல எடுக்கக்கூடிய வழக்கமான ஒரு நடைமுறையாகத்தான் இருக்கலாம். ஆனா இந்த சூழல்னு ஒண்ணு இருக்குல்ல, சூழலோடு அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும்ல. திரு பிரியன் குறிப்பிட்டது அதுதானே. நீங்க தேர்தல் நெருக்கத்துல வந்து ஒரு அன்டெஸ்டடா இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் அவருக்கான பலம் பலவீனம் என்ன அப்படிங்கறத தெரியப்படுத்தும் போது முடிவெடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் வைத்திருக்கக்கூடிய தலைவர் நாளைக்கு இந்த கூட்டணிக்கு போலான் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கான உரிமையும் அவருக்கு இருக்குல்ல.
இல்லை, இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் செயற்குழுல ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக சொல்கிறாரு, இறுதியாகவும் உறுதியாகவும்னு சொல்கிறார் அவர்.
ம் ம்
இறுதியாகவும் உறுதியாகவும் வந்து தவெக தலைமையில் தான் வந்து கூட்டணி, திரு விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர்.
ம்
அவரோட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு யார் ஏற்றுக்கிட்டு வராங்களோ அவங்களோட மட்டும்தான் கூட்டணி கண்டு திமுக கூட்டணியிலோ அண்ணா திமுக கூட்டணியிலோ இவங்க வந்து நிச்சயமாக போகிறது கிடையாது.
ம்
பா பாஜக கூட்டணிலையும் வந்து தவெகவுக்கு வந்து இடமே கிடையாது.
ம்
ஸோ அதனால நியூ பிளேயர்ஸ் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூ பிளேயர்ஸ் வரலாம், திமுக கூட்டணியிலிருந்து கூட ஏறலாம்.
ம்
இன்டாக்ட் இன்டாக்ட்னு திமுக கூட்டணி சொன்னாலும் இன்டாக்ட் இல்லை, அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
எல்லாருமே அதிகப்படியான சீட்டுகள் கேட்டு வந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக கூட்டணியிலும் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து நிறைய வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் தான் வந்து இங்கே வந்து கூட்டணி ஆட்சின்ற குழப்பத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவரே கிடையாது, மாநில தலைவர் இல்லை, அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இப்படி எல்லா கட்சியிலுமே குழப்பங்கள் வந்து இருந்துகிட்டே தான் சார். இது வந்து நிலையான தீர்வு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல தான் கிடைக்கும். ஆனால் தவெகவோட நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா தனித்து தான் களம் காணுவாங்க.
ம்
அவங்களோட தலைமையில் கூட்டணி நிறைய கட்சிகள் வந்து வரலாம்,
சரி, ஒரு உதாரண ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன். நீங்க தவெக தலைமையில தான் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. இப்ப அப்படியான சூழல்ல தாவேக்கல ஒரு கட்சி வருதுன்னு வச்சுப்போம் கூட்டணிக்கு, அவங்க வந்து எங்களுக்கு கூடுதலான இடங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்கிறது அந்த கட்சியோட உரிமையா இல்லையா?
நம்ம நிச்சயமாக கொடுக்கலாமே, நமக்கு ஸ்பேஸ் இருக்குது சார், நம்ம நிச்சயமாக வந்து கொடுக்கலாம்.
ஆ
இப்போ திமுக மாதிரியோ அண்ணா திமுக மாதிரியோ நமக்கு வந்து ஓப்பன் பிளேஸ் இருக்குது, அவங்களுக்கு மாதிரி நெருக்கடி நமக்கு வந்து கிடையாது.
ம்
புதிய கட்சினால இங்கே வந்து ஸ்பேஸ் இருக்குது, நிச்சயமாக வந்து கொடுக்கலாம்.
ம் ம்
அதுக்கான வந்து இங்கே வந்து இது வந்து கிடையாது.
சரி, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன், பேசலாம். திருவன்னியரசு, இங்க விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டை செயற்குழு கூட்டத்தில் தெளிவுபடுத்திட்டாரு. யாருடன் கூட்டணி கூட்டணி இல்லைங்கிறதெல்லாம் சொன்ன பிறகாகவும் கூட அவர் அதிமுக மேல என்ன மதிப்பீட வச்சிருக்காரு, அதிமுகவை என்ன பட்டியலில் வச்சிருக்காரு அப்படின்னு கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை ஏன் எழுகிறது?
இல்ல, அதாவது ஒவ்வொரு கேள்விகளும் அவர்கள் முன்னெடுக்கின்ற அந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில் அல்லது அவர்களுடைய உரை நடவடிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம வந்து அதை பேச முடியும், அதை நம்ம விமர்சிக்க முடியும்.
ம்
இப்ப கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பாரத பாஜகவை சொல்றாரு.
அரசியல் எதிரி அப்படிங்கிறத வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்றாரு.
ம்.
பொதுவா வந்து இந்த கொள்கை எதிரி அப்படிங்கிறத வந்து அவர் மாற்ற முடியாது. அரசியல்ல வந்து யாரும் நிரந்தர பகையும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவு வந்து நிரந்தர பகை அப்படிங்கிறது வந்து கொள்கை பகை தான்.
ம்.
அது வந்து இன்னைக்கு வந்து சனாதன கொள்கை பகையா இருக்குது, வர்ணாசிரம கொள்கை பகையா இருக்கு. அந்த கொள்கையை வந்து யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எங்களுக்கு பகை அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம சொல்றோம். அதான் கொள்கை பகை.
ம்.
அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லும் போது அரசியல் எதிரி எப்ப வேணாலும் மாறுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப மரியாதைக்குரிய நடிகர் vijay அவர்கள் ஆஹ் இது புதுசா சொல்லல. நேற்றைக்கு முதல் நாள் வந்து நடந்த அந்த செயற்குழு கூட்டத்துல இது புதிய செய்தியை சொல்லல.
ம்.
ஏற்கனவே கடந்த ஆண்டு ரெண்டாயிரம் அக்டோபர்ல நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த மாநாட்டுல அவர் என்ன சொன்னாரோ அதே தோசையை தான் திருப்பி போட்டிருக்கிறாரு.
ம். ம்.
புதுசா வந்து அவர் ஒன்றும் சொல்லலை. இதுல வந்து அதே வந்து கொள்கை எதிரி, அதே வந்து அரசியல் எதிரி, நாங்க வந்து எங்க தலைமையில வந்து கூட்டணி அப்படிங்கிறத அவர் வந்து சொல்றாரு.
ம். ம்.
அவர் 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 வந்து கட்டாயம் வந்து பாஜகவோட சேர போறாரு நம்ம சொல்லல.
ம்.
ஆனால் தனியா தான் நிற்பார். ஏன்னா தனியா நிற்பதற்கு தான் அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம்.
எங்களுடைய கேள்வி என்னன்னா, எங்களுடைய தலைவர் எந்த பொருளில் அதை சொல்றாரு அப்படின்னா, அரசியல் எதிரி அப்படின்னு நீங்க வந்து திமுகவை நிறுத்தும் போது, கொள்கை எதிரின்னு பாஜகவை நிறுத்தும் போது, கொள்கை எதிரி பாஜகவோடு இணைகின்ற, இணைந்து நிற்கின்ற, பின்னி பிணைந்து நிற்கின்ற அதிமுக குறித்த உங்க நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்க வைக்கிறோம்.
ம். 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 ம்.
கொள்கை எதிரின்னு ஒருத்தரை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அவரோட குடும்பம் நடத்துற ஒரு கட்சியை வந்து நீங்க எப்படி நீங்க வந்து என்னவா நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை வந்து பதில் சொல்ல முடியல, பதில் சொல்லல.
இல்ல, அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்பெசிஃபையா அதிமுக அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. கூட்டணி தொடர்பான பதில சொன்னதுக்கு காரணம் பாஜகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் ஒரு கூட்டணி அழைப்பு வந்தது, அதற்கு பதிலாக நாங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனா அதிமுகவை தனித்து விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை, பொதுவா விமர்சனம் அப்படின்னு வந்தா அதுக்குள்ள அதிமுகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க.
அப்ப நான் இப்படி புரிந்து கொள்ளலாமா?
ஆ.
அதிமுகவும் பாஜகவும் வேறு வேற இல்ல, அது ஒன்றுதான். அதனால நான் ஒன்னா நாங்க வந்து அது கொள்கை பதி எதிரின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா? அதை அப்படி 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 பிரகடனப்படுத்தலாமா? அதிமுகவும் பாஜகவும் ஒன்றுதான், அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே கொள்கை உடையவர்கள் தான், ஆகவே ரெண்டு பேரும் எங்களுக்கு கொள்கை எதிரின்னு அப்படி புரிஞ்சு கொள்ளலாம்னா நீங்க சொல்லுங்க, நம்ம அதை பத்தி நம்ம பேசலாம்.
ம். ம்.
அப்படி அவர்கள் அப்படி பேசுனது மாதிரி எனக்கு தெரியல. அதிமுகவை இதுவரை வந்து அவர்கள் விமர்சனித்தது மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியல.
ம்.
கொள்கை எதிரி அப்படின்னு பாஜகவை அவர் வந்து சொல்றாரு அப்படின்னா, திமுகவை எதிர்க்கிற அந்த வீரியமோ அந்த தீவிரமோ கொள்கை எதிரியை எதிர்க்கல அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
ம்.
கொள்கை எதிரினா எப்படின்னா, நீங்க இன்னைக்கு வந்து இப்ப இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற முயற்சி செய்யறாங்க, இது பாஜகவினுடைய கொள்கை திட்டங்களை மிக முக்கியமானது.
ம். ம்.
அதுல புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற மிக முக்கியமான நுட்பமானது என்னன்னா இந்த செக்குலரிசம், இன்னொன்னு சோசலிசம்.
ம். ஓகே.
இந்த ரெண்டையும் பாஜக எடுக்க முயற்சி செய்கிறது.
ம்.
இதற்கு எதிராக இதற்கு எதிராக இதுவரை வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கண்டனமோ அது குறித்து எந்த பார்வையுமே இதுவரை சொல்லல.
ம்.
அப்ப கொள்கை எதிரியை எதிர்ப்பது அப்படிங்கிறது எந்த பின்னோட்டத்துல சொல்றோம் அப்படின்னா, நீங்க அந்த கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய, கொள்கையை வந்து இங்க வந்து நிறுவக்கூடிய பாஜகவை நீங்க எந்த அளவுல வந்து நீங்க தீவிரம் காட்டுறீங்க எதிர்க்கிறது இல்லை.
ம். ம்.
அப்படி பார்த்தா திமுகவை எதிர்க்கிறது போல நீங்க பாஜகவை எதிர்க்கவில்லை.
ம். இல்ல, அரசியல் அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை பிளவுபடுத்தி ஒரு வேறுபாட்டை உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப விஷமத்தனமான செயல்.
அதனாலதான் நாங்க சொல்றோம். சொல்லுங்க.
அதை நீங்க வந்து ஒன்றிய அளவில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற விமர்சனம், விஜய் வைக்கக்கூடிய விமர்சனம் அதுக்கு பொருந்தாதா?
இல்ல, அதுக்கு செயல் திட்டம் என்ன? நீங்க அதுக்கான என்ன என்ன மாதிரியான நீங்க போராட்டத்தை முன்னெடுத்தீங்க? இப்ப மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கறத நாங்க முக்கியமா முன்னெடுத்த ஒரு போரா பேரணி.
ம்.
ஒரு பத்து லட்சம் பேர் திருச்சியில வந்து எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவருடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினோம்.
ம். ம்.
அதற்கான காரணம் என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது மதச்சார்பின்மை தான்.
ம்.
ஆனால் அந்த மதச்சார்பின்மையை அழித்தொழிக்கின்ற வகையில நீங்க வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க.
ம்.
அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது.
ம்.
அதற்கு எதிராக நீங்க என்ன முன்னெடுத்தீங்க? வழக்கு தொடுத்தோம் சொல்றீங்க. மக்களிடையே பாஜக குறித்து, பாஜகவினுடைய பயங்கரவாத செயல்கள் குறித்து, பாஜகவினுடைய தேச விரோத செயல்கள் குறித்து மக்களிடையே பரப்புரை செய்வது, மக்களிடையே போராட்டத்தை முன்னெடுப்பது என்பதுதான் முக்கியம்.
ஓகே.
நாங்களும் நாங்களும் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறோம்.
ம்.
அது அது சட்டப்பூர்வமான நடவடிக்கை.
ம்.
ஆனால் மக்கள் மன்றத்தில் அது குறித்த பரப்புரை என்ன, அது குறித்த தீவிரமான செயல்பாடு என்ன?
ம்.
ஒரே நாடு ஒரே மொழி, இதுதான் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல் திட்டம்.
ம்.
இந்த ஒரே நாடு ஒரே மொழி குறித்து தவெகவுடைய செயல் திட்டம் என்ன, அதனுடைய போராட்டம் என்ன?
ஓகே. ம்.
அப்ப இது எல்லாமே வந்து என்னன்னா, பாஜக கொடுக்கிற அசைன்மெண்ட் என்னன்னா, நீங்க தனியா நிக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம்.